எந்த ஊர் திருவிழாக்கு போனாலும் எதை வாங்குறோமோ இல்லையோ halwa மட்டும் அப்படியே நம்ம கண்ணை பறிக்குங்க. அந்த அளவுக்கு பாம்பே கராச்சி halwa விதவிதமாக அப்படி கலர்ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான ஃபேமஸான பாம்பே கராச்சி halwaவை சுட சுட அப்படி வாழை இலையில வச்சு சாப்பிட்டா அதோட டேஸ்டே வேற லெவலுங்க. ஸோ திருவிழாலையும் கோயில் ஸ்தலங்களையும் விசேஷமாக ஃபேமஸாக வைக்கக்கூடிய இந்த பாம்பே கராச்சி halwaவை நம்ம வந்து கலர்ஃபுல்லாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு அசத்தெல்லாம் வாங்க. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு மட்டும் எடுத்துக்கலாம். நான் சொல்கிற அளவுகள் வந்து கரெக்டான பர்ஃபெக்டாக இதே அளவில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு halwa செய்கிறதுக்கான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப்பு எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். வெள்ளை சக்கரை இல்லை நாட்டு சக்கரை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கப்பு சர்க்கரையும் ரெண்டு கப்பு தண்ணியில் வந்து கரைஞ்சிச்சின்னா போதுங்க. பாகுபதம் வேண்டாம். சர்க்கரை கரைஞ்ச கரையிற பக்குவத்தில் நல்லா வந்து கொதி வர ஸ்டேஜில் இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த சோள மாவு கரைசல், அதாவது ஒரு கப் மாவை நம்ம ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இடைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அப்படியே சேர்ந்தாப்புல வரும். ஸோ அந்த மாதிரி வந்து மாவு வந்து வேகணும். ரொம்பவே ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மாவு வெந்து வரும். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி மஞ்சத்தூள் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லோ halwaவாக போயிடும். நம்ம வந்து halwaனாவே வந்து ரெட்டிஷாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வந்து சூப்பராக வந்து halwa வந்து நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த halwa பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப சூப்பராக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பாம்பே கராச்சி halwa வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ நான் எந்த கப்பில் எடுத்தனோ கால் கப்பு அதே கப்பில் நெய் வந்து சுத்தமான நெய் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு வந்து கால் கப் அளவு நெய்யே வந்து போதுமானதாக இருக்குங்க. இதுக்கு அதிகமாக நெய்யெல்லாம் தேவைப்படாது. இந்த halwa வந்து நல்லா வந்து இப்படி வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா வந்து அந்த halwa வந்து குக் ஆயிருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக ஃபைனலாக வந்து நம்ம வெள்ளரி விதைகள் இல்லை பூசணி விதைகள் இதை வந்து நீங்கள் வந்து மேலாக வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து தூவி விட்டுடலாம். தூவி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பே கராச்சி halwaக்கே ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இது இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வந்து பிரிஞ்சு வருது. நம்ம சேர்த்துருக்க அந்த நெய் கூட இந்த மாவில் ஒட்டாமல் நல்லா வந்து halwa பிரிஞ்சு வருது. நான் வந்து இன்றைக்கி halwa வந்து அப்படியே இல்லாமல் ஸ்லைஸாக போட போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து முதல்ல வந்து நெய் தடவிக்கங்க. இதில் நட்ஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பை அப்படியே வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை வந்து சூடோட கொஞ்சம் ஆறணுன்னு பார்த்தீங்கன்னா உடனே கட்டிப்பட்டுரும். அதனால் வந்து நீங்கள் உடனே சூடாக வந்து இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துருங்க. அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நல்லா கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஆற வச்சுலாம். ஆற வச்சோன்னு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வந்து செட் ஆயிருச்சு. இப்படி தொட்டு பார்த்தாவே பார்த்தீங்கன்னா halwa வந்து செட் ஆனோன்னு இது அப்படியே வந்து ஒரு வாழை இலையில சுட சுட வந்துட்டு நம்ம வந்து கவுத்தரலாம்.
கவுக்கும் போது பார்த்தீங்கன்னா இளம் சூடாக இருக்கும். அப்புறம் என்னங்க, ரொம்ப டேஸ்ட்டாக பார்க்கும் போதே நாவில எச்சூரக்கூடிய இந்த பாம்பே கராச்சி halwaவை இனிமேல் போய் திருவிழா கடைகளில் நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் ஒரே ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவில் இப்படி உங்கள் பசங்களுக்கு வித்தியாசமாக டேஸ்ட்டாக செஞ்சு அசத்துங்க. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பாம்பே கராச்சி halwa வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இப்போவே இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.